வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் எழுநூத்தி ஆறை பகுதி இருநூத்தி அறுபத்தி ஏழாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் கோடை நகர் என்று முன்பு வழங்கப்பட்ட இன்று வல்லக்கோட்டை என வழங்கப்படுகிறது. ஸ்ரீபெரும்புத்தூருக்கு தெற்கே ஆறு மைலில் உள்ளது வல்லக்கோட்டை. வல்லக்கோட்டை ஸ்தலத்தில் அருணகிரிநாதர் பாடிய பாடலின் பதிவை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் அரோகரா.
ஞாலமெங்கும் வளை தரற்று கடலாலே, ஞாலமெங்கும் வளை தரற்று கடலாலே, நாளும் வஞ்சியருற்றுரைக்கும் வசையாலே, நாளும் வஞ்சியருற்றுரைக்கும் வசையாலே, ஆலமுங்கும் மதி தழற்கும் அழியாதே, ஆலமுங்கும் மதி தழற்கும்
அழியாதே.
ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே, ஆறிரண்டு
ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே.
கோல ஒன்று குரதியை தழுவும் மார்பா, கோல ஒன்று குரதியை தழுவும்
தழுவு மார்பா.
கோடையம்பதி உற்று நீர்க்கும் மயில் வீர, கோடையம்பதி உற்று நீர்க்கும்
கோடையம்பதி மயில் வீரா.
கால நஞ்ச வரை தொலைத்த முதல்வானோ, கால நஞ்ச வரை தொலைத்த முதல்வானோர், காலிலங்குகளை தரித்த பெருமாளே,
காவிலங்குகளை
தரித்த பெருமாளே, ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே, ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே, கோடையம்பதி உற்று நீர்க்கும் பெருமாளே, ஓடையம்பதி உற்று நீர்க்கும்
பெருமாளே.
மீண்டும் பகுதி இருநூத்தி அறுபத்தி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.